அரசாங்கம் நடவடிக்கை எடுக்குது. டக்கு டக்கு டக்குன்னு தீயணைப்புத்துறை அதிகாரிகள் வந்து ரொம்ப துரிதமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இதை வைத்து சில்லறைத்தனமாக வந்துட்டு விஜயனுடைய தவெக கட்சி அரசியல் பண்ணுவது, அதற்கு விஜயே அறிக்கை கொடுப்பது என்பது ரொம்ப கீழ்த்தரமான ஒரு செயலா இருக்கு. இந்த இடத்துல வந்துட்டு ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு. அங்க வந்துட்டு இருக்கக்கூடிய ஆளும் கட்சி வந்துட்டு அதற்கான ஆட்களை அனுப்பி அவங்க பரபரப்பரன்னு ஒரு துறை வந்துட்டு வேலை பார்த்துட்டு இருக்கு. அங்க அந்த டைம்ல வந்துட்டு தவெக கட்சியினர் வந்துட்டு ஒரு பத்து பேர் உள்ள போந்து அவங்களும் வந்துட்டு காப்பாத்துறங்கிற சீன்ல வந்துட்டு ஏதாவது ஒன்று பண்ணாங்கன்னா தீயணைப்புத்துறை அதிகாரிகளுக்கு வந்துட்டு உள்ள இருக்கக்கூடிய மக்களை காப்பாத்துறது டாஸ்கா, இல்லை இவனுங்களை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு வெளியிலேருந்து ஒரு பத்து மட பசங்க உள்ள போந்து நான் காப்பாத்துறேன்னு சொல்லி உள்ள போய் இவனுங்களே சேர்ந்து காப்பாத்துறது டாஸ்கா? டிஎம்கே இந்த விஷயத்துல, அதாவது இந்த தீ அணைப்பு விஷயத்துல ரொம்ப சரியா தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இடியில சிக்கல் இருக்கு. இடியில கருத்து தெரிவிக்க வேண்டியது தானே. இடியில கருத்து தெரிவிக்காம இதுல மட்டும் விஜய் அவர்கள், தவெகவினுடைய தலைவர் விஜய் அவர்கள் கொந்தளிப்பதற்கான காரணம் என்ன? இந்த இடி ரைடு, இங்க டிஎம்கே, இங்க உதயநிதி, இப்படி ஒரு அல்வா துண்டு மாதிரி ஒரு மேட்ரு கிடைக்கும் போது இதை வைத்து அரசியலோ, இல்லை இதை வைத்து மக்களுக்கு தன்னுடைய கருத்தை சொல்லவோ, இல்லை இதை வைத்து ஒரு விஷயத்தை செய்ய விஜய்க்கு ஏன் எண்ணம் வரவில்லை? அப்போ அவரும் அந்த கூட்டத்துல ஏதோ ஒரு விதத்துல இருக்கிறாரா, இல்லை ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்தாரா, இல்லை பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தாராங்கிற ஒரு சந்தேகமும் குழப்பமும் வந்துகிட்டே இருக்கு. வியாசர்பாடியில தீ விபத்து, ஒரு குடிசை வந்துட்டு எரியுது. அது மோஸ்ட்டாக வந்துட்டு எரிவாயு கசிஞ்சது, அதாவது சிலிண்டர் வந்துட்டு ஏதோ லைட்டாக லீக் ஆயிருக்கு. அங்கேருந்து வந்துட்டு அந்த குடிசை வந்துட்டு ஒன்று பத்தி எரியுது. அதுக்கப்புறம் அந்த இடமே வந்துட்டு தீக்காடாக மாறுது. மாறினதுக்கப்புறம் ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஒரு பத்துக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வாகனங்கள் வருது. வந்ததுக்கப்புறம் வந்துட்டு ஒரு ரெண்டு மணி நேரத்தில் ஆல்மோஸ்ட் வந்துட்டு அதை கண்ட்ரோலுக்கு கொண்டு வராங்கன்னு வைங்களேன். இந்த நேரத்தில் வந்துட்டு நாம் ஒட்டுமொத்தமாக மக்களாக இருக்கட்டும், எதிர்கட்சிகளாக இருக்கட்டும், வளர்ந்து வரக்கூடிய கட்சிகளாக இருக்கட்டும், எல்லாருமே ஆளும் கட்சிக்கு, அரசாங்கத்துக்கு ஒரு விதத்தில் ஆதரவாக தான் நம்ம நிற்கிறோம். ஏன்னா துரிதமாக ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்க, துரிதமாக அதற்கான வேலைகள் நடக்குது. மேக்சிமம் மீட்பு பணியில் வந்துட்டு தீயணைப்புத்துறை அதிகாரிகள் வந்துட்டு பயங்கர வேகமாக செயல்படுறாங்க அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு பாராட்டிற்குரிய விஷயமா தான் நாம் பார்க்கணுமே தவிர்த்து இந்த விஷயத்தை வைத்துக்கொண்டு சில்லறைத்தனமாக அரசியல் செய்யக்கூடாது. யார் இப்போ சில்லறைத்தனமாக அரசியல் செய்கிறா? இன்னைக்கு தேதியில வந்துட்டு நல்லா வளர்ந்து வரக்கூடிய கட்சியா அப்படி வந்துட்டு நம்ம பார்க்கும்போது தவெகவை தான் நம்ம சொல்றோம். உண்மையிலேயே நல்லா வளர்ந்துக்கிட்டு வராங்க, நல்ல வேலைகள்லாம் செய்கிறாங்க, ஒரு மதிப்பும் இருக்குது, மரியாதையாக இருக்குது. நாமளும் வந்துட்டு அந்த கட்சியை வந்துட்டு ஓகே வளர்ந்துக்கிட்டு வருது. இப்போ புதுசாக யாராவது ஒருத்தவங்க வந்துட்டு ஒன்றும் நல்லதெல்லாம் பண்ணிட முடியாது, பட் புதுசாக ஒரு ஆள் வரட்டுமே, ரெண்டு லீடரே வந்துட்டு திருப்பி திருப்பி ஆண்டுகிட்டு இருக்கிற ஒரு இடத்துல வந்துட்டு மூணாவதாக இன்னொருத்தருக்கும் வரட்டுமே, நமக்கு பிடிச்ச ஒரு மனிதராக இருக்காரு, ஒரு நடிகராக இருக்காரு, காமனாக எல்லாருக்கும் பிடிக்குதுங்கிறதுனால தான் நம்ம தவெகவுக்கு வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு ஒரு விதமான ஒரு பாசிட்டிவான ஒரு ஃபீலை கொடுத்துக்கிட்டே இருக்கும். பல பத்திரிகையாளர்கள் கூட மிரண்டு போய் விஜய் அவர்களுக்கு இருக்கக்கூடிய கூட்டம் வந்துட்டு தானா சேர்ந்த கூட்டம் இல்லை, அது வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யமாகவே உருவாகிட்டு இருக்குன்னா நிறைய பேர் வந்துட்டு வேடிக்கையெல்லாம் போடுறாங்கன்னு வைங்களேன். ஸோ அப்படி ஒரு கட்சியாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இப்போ வியாசர்பாடியில் ஒரு ஒரு தீ, அதுக்கு அரசாங்க நடவடிக்கை எடுக்குது. டக்கு டக்கு டக்குன்னு தீயணைப்புத்துறை அதிகாரிகள் வந்து ரொம்ப துரிதமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இதை வைத்து சில்லறைத்தனமாக வந்துட்டு விஜயனுடைய தவெக கட்சி அரசியல் பண்ணுவது, அதற்கு விஜயே அறிக்கை கொடுப்பது என்பது ரொம்ப கீழ்த்தரமான ஒரு செயலாக இருக்கு. ஏன்னா ஒரு ஒரு நேச்சுரல் கெலாமிட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு இடத்துல வந்துட்டு ஏதாவது ஒரு நிலையில வந்துட்டு ஒரு ஒரு நிலநடுக்கமோ இல்லை ஒரு சுனாமி மாதிரியான ஒரு நிலைகளில் வந்துட்டு அந்த டைமில் வந்துட்டு கட்சி, மதம், ஜாதி இந்த வே இந்த பேதங்கள் எதுவுமே இல்லாமல் உள்ளே வந்துட்டு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா மக்களுக்காக குரல் கொடுக்கணும், மக்களை வந்துட்டு காப்பாற்றுறதுக்கான வேலைகளை பார்க்கணும், பாதிக்கப்பட்ட மக்களை மீட்கிறதுக்கான ஒரு வேலையை தான் எந்த கட்சியும் பண்ணணும், எந்த அரசியல்வாதியும் பண்ணணும், அவனுக்கு பின்னாடி இருக்க கூட்டத்தையும் அப்படி தான் வழி நடத்தணும். அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல வந்துட்டு ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு. அங்கே வந்துட்டு இருக்கக்கூடிய ஆளும் கட்சி வந்துட்டு அதற்கான ஆட்களை அனுப்பி அவங்கவுங்க பரபரப்பரன்னு ஒரு துறை வந்துட்டு வேலை பார்த்துட்டு இருக்கு. அங்கே அந்த டைமில் வந்துட்டு தவெக கட்சியினர் வந்துட்டு ஒரு பத்து பேர் உள்ளே போந்து அவங்களும் வந்துட்டு காப்பாற்றுறங்கிற சீனில் வந்துட்டு ஏதாவது ஒன்று பண்ணாங்கன்னா தீயணைப்புத்துறை அதிகாரிகளுக்கு வந்துட்டு உள்ளே இருக்கக்கூடிய மக்களை காப்பாற்றுறது டாஸ்கா, இல்லை இவனுங்களை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு வெளியிலேருந்து ஒரு பத்து மட பசங்க உள்ளே போந்து நான் காப்பாத்துறேன்னு சொல்லி உள்ளே போய் இவனுங்களே சேர்ந்து காப்பாத்துறது டாஸ்கா? ஏற்கனவே உள்ள ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னு வைங்களேன், ஒரு நூறு பேரை காப்பாற்றுறதுக்கான ஒரு நிலையில ஒரு சோர்ஸ்ல வந்துட்டு அந்த அதிகாரிகள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது புதுசாக நானும் காப்பாற்றுறேன், நானும் வந்துட்டு உங்களுக்கு மீட்பு பணியில் வேலை செய்கிறேன், நாங்களும் வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணுறேன்னு சொல்லிட்டு உள்ள ஒரு பத்து பேர், இருபது பேர், முப்பது பேர் எதுக்கு போறோம்னே தெரியாம, ஏன்னா எதர் இதுக்கு முன்னாடியே விஜய்க்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் வந்துட்டு முழுக்க முழுக்க சினிமாவை மட்டுமே நம்பி சினிமாவை பார்த்து விசிலடித்து அந்த விசிலடிச்சான் குஞ்சுகள் அப்படிங்கிற ஒரு டேகோட தான் இவங்க இருக்காங்க. இவங்க அரசியல் பக்குவமே இப்போதான் அடைஞ்சிக்கிட்டு வராங்க. ஒரு சின்ன கூட்டம் தான் இப்போதைக்கு அரசியல் பக்குவம் அடைஞ்சிக்கிட்டே வருது. மிச்சம் இருக்க கூட்டம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அரசியல் பக்குவம் அடையும் அப்படின்னு நாம நம்புறோம். என்ன காரணம் அப்படின்னா இத்தனை ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளினுடைய தொண்டர்களே அந்த பக்குவத்தில் இருக்காங்களா அப்படின்னா ஒரு கேள்விக்குறி. ஸோ இன்னைக்கு விஜயனுடைய கூட்டம் வந்துட்டு ஒரு பக்குவம் இல்லாத ஒரு நிலையில் இருக்குன்னா அதை நம்ம பெருசாக எடுத்துக்க முடியாது. பட் ஒரு டைம் ஒன்று வரும், அந்த கட்சியினுடைய ஆட்கள் வந்துட்டு ஒரு டைம்ல வந்துட்டு ஒரு பக்குவத்தினுடைய அடிப்படையில் போவாங்கன்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் உள்ளே போந்து நான் வந்துட்டு இந்த மக்களுக்கெல்லாம் நான் வந்துட்டு நல்லது செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீயில போய் அதை பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு சொல்லி போனால் அந்த அதிகாரிகளுக்கு இரட்டிப்பு வேலை. ஸோ அப்படின்னும் போது அவங்க மேக்சிமம் வந்துட்டு இந்த மாதிரியான ஆட்கள் வருவதை தவிர்ப்பார்கள். இதுக்கப்புறம் எல்லாமே சால்வ் ஆனதுக்கப்புறம் அவங்களுக்கு உணவு கொடுக்கறது, உடை கொடுக்கறதுங்கிற மாதிரியான அடுத்த கட்டத்துக்கு மேக்சிமம் யாரும் எந்த அதிகாரிகளும் எந்த காவல்துறையும் யாரையும் தடுக்க போகிறதில்ல. ஏன்னா நிறைய தொண்டு நிறுவனங்கள், தன்னார்வலர்கள் இப்படிப்பட்ட வேலைகளை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படின்னும் போது தவெகவை மட்டும் எவனோ அடித்து வெளியில துரத்துவதற்கான சாத்தியங்கள் இல்லை. இது ஒன்று. இதெல்லாம் தாண்டி வந்துட்டு அங்கே வந்த பெண்களை வந்துட்டு அடிச்சிட்டாங்கன்ற மாதிரியான ஒரு செய்திகளையும் நம்ம கேள்விப்படுறோம். அப்படி உண்மையிலேயே அடிச்சிருந்தாங்க அப்படின்னா அது ரொம்ப தவறான ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். இப்படி ஒரு நிலையெல்லாம் இருக்கும்போது விஜய் மாதிரி ஒரு ஆளுமை கொண்ட ஒரு நடிகர், ஒரு கட்சியினுடைய தலைவர் எதுக்கு குரல் கொடுக்கணும், எதை பற்றி பேசணுங்கிறத ரொம்ப ஆணித்தனமாக பார்த்து பேசணும். இல்லை இதுவே அவர் பேசினாரா இல்லை புஸ்ஸி ஆனந்த் மாதிரி யாராவது ஒருத்தவங்க வந்துட்டு எப்பா இதெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவரோட கையெழுத்தை தூக்கி விஜய் வாங்க கையெழுத்தை வாங்க வச்சு பிரஸுக்கு விட்டாங்களான்னு தெரியல. ஏன்னா இதை விட பெரிய பெரிய விஷயங்கள்லாம் நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு, இதை விட பெரிய பெரிய சர்ச்சைகள்லாம் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. அதை வைத்து எல்லாம் இன்னும் விஜய் அரசியல் செய்யவே ஆரம்பிக்கவில்லைங்கிறது தான் பார்க்க பாவமாக இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்துட்டு விஜய் அரசியலுக்கு வராரு, அந்த கட்சி நிற்க போகுது அப்படின்னும் போது வந்துட்டாரு. இருபத்தி ஆறில் வந்து அந்த கட்சி நிற்க போகுதுன்னும் போது அந்த கட்சி கிட்ட நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்?
கணிசமான வாக்கு, கணிசமான ஒரு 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 நாலஞ்சு அட்லீஸ்ட் ஒரு நாலஞ்சு எம்எல்ஏ கேண்டிடேட்ஸ் இப்படின்னு வந்தால் தானே ஒரு புதுசாக வரக்கூடிய கட்சிக்கு வந்துட்டு மக்களுக்கிட்டையும் வந்துட்டு பார்க்க ஓகே ஏதோ ஒன்று பண்ணுறாங்க, ஏதோ ஒன்று பண்ணிட்டாங்கன்ற ஒரு ஃபீல் இருக்கும். அதுக்கான வேலையை அந்த கட்சியை சார்ந்தவர்களும் சரி அந்த கட்சியினுடைய தலைவரும் சரி செய்கிற மாதிரி தெரியவே இல்லை. ஏன்னா டிஎம்கே திமுகவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தேதியில் இந்த இடி ரைடு, டான் பிக்சர்ஸு, அப்புறம் வந்துட்டு உதயநிதியை சுற்றி இருக்கக்கூடிய அவர்களுடைய நண்பர்களுடைய கூட்டம், ரத்தீஷனுடைய நிலை, அப்புறம் வந்துட்டு இதுக்கப்புறம் வந்துட்டு ஜோஜுன்னு சொல்லி விக்ரம் ஜோஜுன்னு சொல்லி ஒரு மூணு நாலு பேரை சுற்றி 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 ஏகப்பட்ட சர்ச்சைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. புதுசாக அரசியலுக்கு ஒரு ஆள் வராருன்னு வைங்களேன், இதை விட ஒரு அல்வா துண்டு மாதிரியான ஒரு மேட்ரு கிடைக்கவே கிடைக்காது. இந்த மேட்ரை வச்சுக்கிட்டு டப்பு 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 டப்புன்னு உள்ளே வந்து திராவிட கட்சிகள் குறிப்பாக டிஎம்கே என்ன பண்ணியிருக்குங்கிறத பேசி அதை வைத்து அதை வாக்கா மாற்றி தன்னுடைய நிலையை உயர்த்துவதற்கான வேலையை தான் எந்த கட்சியும் செய்யும். அதை விஜய் செய்யவில்லைன்றதை நினைக்கும் போது என்னவா இருக்கு அப்படின்னா, அவரும் அந்த கூட்டத்தில் ஒரு ஆளாக இருந்திருப்பாரோ ஒரு காலத்தில், அதனால் அவர் இப்படி பண்ணலையோங்கிற எண்ணம் தான் எனக்கு வரல, மக்களுக்கெல்லாம் வருது. ஏன்னா இன்றைய டைமில் சூப்பராக இதுக்கு வாய்ஸ் கொடுக்க வேண்டிய ஒரே ஆள் என்னன்னா விஜய் தான். டக்குன்னு வெளியில் வந்திருக்கணும், இந்த இடி ரைடை பற்றி கேள்வி கேட்டிருக்கணும், திராவிட கட்சிகள் வந்துட்டு ஊழல் பண்ணுது, திராவிட கட்சிகள் எப்படி நடக்குது, உதயநிதி எப்படி பண்ணிட்டாரு, இல்லை டாஸ்மார்க் ஊழல் நடக்குதுன்னு எதையாவது ஒரு விஷயத்தையாவது பேசி இதை ஒரு அரசியல் ஆக்கி, ஏன்னா ஏற்கனவே இது அரசியலில் கொதிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது, இதை வந்துட்டு ஆல்மோஸ்ட் ஒரு அரசியல் மாதிரியான ஒரு நிலையில உருவாக்கி தன்னுடைய இருப்பை பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு மேட்ரு கிடைச்சுமே விஜய் ஏன் அமைதியாக இருக்காரு? ஒரு சமயம் வந்துட்டு உதயநிதி அவருடைய முன்னாள் நண்பர் வந்துட்டு அங்கே வந்துட்டு அதில் இன்வால்வ் ஆனதுனாலயா, இல்லை ஏதாவது ஒரு விதத்தில் வந்துட்டு நாம இதை பற்றி பேசி நாமளும் வந்துட்டு இப்போ இவ்வளோ இவங்கெல்லாம் பேசுறது வந்துட்டு பனையூரை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க, நம்ம ஆஃபீஸும் அங்கே தான் இருக்குது, அங்கேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளோம்னா நீலாங்கரை நம்மளோட அங்கே தான் இருக்குது, நம்மளே தான் நோண்ட ஆரம்பிச்சிருவாங்களோ, நோண்ட ஆரம்பிச்சாங்கன்னா நம்மளும் ஏதாவது இப்படி பண்ணியிருக்கிற மாதிரியான ஒரு நிலைகள் தெரிஞ்சிடுமோ அப்படின்னு யோசிக்கிறாரா விஜய்? ஒரு சந்தேகம் ஒன்று வருது இல்லை. ஓ, அப்பழுக்கு இல்லாத ஒரு நிலை. இப்போ கண்ண எப்படி இருந்தாலும் விஜய் வந்திருக்காங்க, கடைசியில் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியாவது என்ன பண்ணியிருப்பாரு, அரசியலுக்கு சாலிடாக வரவங்க வந்தாலும் என்ன பண்ணியிருப்பாரு, எல்லா வரவு செலவையும் ஒயிட்டில் தான் வச்சிருந்திருப்பார். ஏன்னா சினிமாவை பொறுத்தவரைக்கும் நமக்கு நல்லாவே தெரியும், ஒன்று ரெண்டு மனிதர்களை தவிர ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு நடிகர்களை தவிர வேறு யாருமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒயிட் வாங்குறதே கிடையாதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். It's an open secret. So ஆனால் விஜய் என்ன பண்ணியிருப்பாரு, அட்லீஸ்ட் கடைசியாக ஒரு அஞ்சு இல்லை ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து என்ன பண்ணியிருப்பாரு, மேக்ஸிமம் எல்லாத்தையும் ஒயிட்டில் வச்சிருந்திருப்பார். ஸோ அவருடைய கணக்கு வழக்கு ஓரளவுக்கு சரியாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இப்படியெல்லாம் இருக்கும்போது இந்த இடி ரைடு, இங்கே டிஎம்கே, இங்கே உதயநிதி, இப்படி ஒரு அல்வா துண்டு மாதிரி ஒரு மேட்ரு கிடைக்கும் போது இதை வைத்து அரசியலோ இல்லை இதை வைத்து மக்களுக்கு தன்னுடைய கருத்தை சொல்லவோ இல்லை இதை வைத்து ஒரு விஷயத்தை செய்ய விஜய்க்கு ஏன் எண்ணம் வரவில்லை? அப்போ அவரும் அந்த கூட்டத்தில் ஏதோ ஒரு விதத்தில் இருக்கிறாரா, இல்லை ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்தாரா, இல்லை பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தாராங்கிற ஒரு சந்தேகமும் குழப்பமும் வந்துகிட்டே இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு தீயணைப்பு துணையினர் அவங்க வேலையை அவங்க சூப்பராக பார்த்துட்டு இருக்காங்க, நல்லா பரபரப்பரன்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க. வியாசர்பாடி ஃபுல்லாக வந்துட்டு இன்னைக்கு அதுதான் டாபிக். அங்கே வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க போது இந்த ஒரு விஷயத்தை அரசியலாக்கணுன்றதுக்கான வேலை என்ன இருக்கு? உடனே இங்கே வந்துட்டு டிஎம்கே வந்துட்டு பாசிச அரசியல் அது இது லொட்டு லொசுக்குன்னு இங்கே பேசுறதுக்கான தேவை என்ன இருக்கு? இங்கே அந்த அந்த நிறுவனம், அதாவது பாத்துங்களேன், கட்சினாலே நிறுவனம்ன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா ஆல்மோஸ்ட் இங்கே கார்பரேட் நிறுவனம் மாதிரி தான் எல்லாமே இருக்கு. டிஎம்கே இந்த விஷயத்துல, அதாவது இந்த தீ அணைப்பு விஷயத்துல ரொம்ப சரியாக தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. பட் இடியில் சிக்கல் இருக்கு. இடியில் கருத்து தெரிவிக்க வேண்டியது தானே. இடியில் கருத்து தெரிவிக்காம இதுல மட்டும் விஜய் அவர்கள், தவெகவினுடைய தலைவர் விஜய் அவர்கள் கொந்தளிப்பதற்கான காரணம் என்ன? இடியை பத்தி ஏன் பேசல? இடியில ஏன் வந்துட்டு ஒரு ஆக்ரோஷமான ஒரு நிலையை வந்துட்டு பேசல? இல்லை சுத்தி இருக்கக்கூடிய அந்த யாரா வேணா இருக்கட்டுங்க, அவங்கள பத்தின ஒரு நிலைகள் விஜய்க்கு தெரியாம இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன் அவங்கள பத்தி இவங்க யாருன்னு விஜய் கேள்வி கேட்க மாட்டுறாரு? ஏன் இப்படி வந்துட்டு ஒரு ஊழல் நடந்திருக்கு, ஒரு டாஸ்மார்க் ஊழல் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ஆல்மோஸ்ட் அப்படியே பில்லு போயிட்டே இருக்கணும் போது இதற்கு பின்னாடி என்ன நடக்குது, இதை பற்றி ஏன் விஜய் பேசவில்லை அப்படிங்கிற கேள்வி தான் மக்களுக்கு ஒழிச்சிக்கிட்டே இருக்கு. எனக்கும் ஆல்மோஸ்ட் அப்படிதான் அந்த ஒரு கேள்வி தான் மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு.